கண் ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி, இந்த ஆக்சிஜன் கிடைக்கலனால தான் இந்த இவ்வளோ பிரச்சனையே வருது. இப்போ என்ன பண்ணணும், நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே அந்த அந்த ஐ கப்பு கிடைக்கிது. ஐ கப்புன்னு எல்லா நாட்டு மருந்துகளில் எல்லாமே கிடைக்கும். ஸோ அந்த கப்பில் பியூர் தண்ணி எடுத்துகிட்டு கண்ணை அப்படி க கவுத்துக்கோங்க. அதை நல்லா ரொட்டேட் பண்ணுங்கள். அப்படியே அந்த தண்ணியை ஊற்றிட்டு புதுசாக இன்னொன்று பிடிச்சி அதுக்கப்புறம் இந்த கண் இப்படி பண்ணும்பொழுது ஒரு வகையான கண் எரிச்சல் இருக்கும். ஐயோ எரிய நினச்சிக்காதீங்க, உள்ள பாக்டீரியாஸ் கிளியர் ஆகும், அழுக்கு கிளியர் ஆகும். அதெல்லாம் தாண்டி எரியறதுக்கு காரணம் தண்ணியில் உள்ள ஆக்சிஜனை அந்த கண் எரி எடுத்துக்கும். அப்போ சூப்பரான இயக்கம் இயங்க தொடங்கும். இது இரண்டாவது. காலையிலையும் பண்ணலாம், படுக்க போகும்போதும் பண்ணி பாருங்கள், நல்ல தூக்கம் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது. யாரெல்லாம் ஐ கப்பை வச்சு நைட்டு கண்ணில் இது மாதிரி ஒரு டூ இல்லை ஒரு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் நல்லா உருட்டி விட்டுட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள், அவ்வளோ சொர்க்கலோக தூக்கம் இருக்கும். தூக்கம் வராதவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்த ஐ கிளீனிங். க்ளீன் மட்டும் பண்ணலை, தண்ணியில் உள்ள ஆக்சிஜன் எடுத்துக்குதா, கண்ணு ரிலாக்ஸ் ஆகிடுதா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக தண்ணி தூக்கம் வந்துடும். என்ன நினைப்பாங்க, தண்ணியை மேலே அடிச்சுட்டா தூக்கம் தானேப்பா போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நல்லா பளிச்சுன்னு இந்த நாடியில் அடிச்சிங்கன்னா தூக்கம் கலைஞ்சி நல்லா ஒர்க் பண்ணலாம். ஆனால் கண்ணுக்கு ஆக்சிஜன் கொடுத்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும்.